விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம டார்கெட் ஆஃப் 365ல 65வது நாள் ஜூலை வந்து 4ஆம் தேதி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, காலையிலேயே வந்து நம்ம காளிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பூ பார்த்துருப்பீங்க, அது வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. ஸோ இதோட சாகுபடி முறையை நம்ம தோட்டத்துலேருந்து நடவுலேருந்து அறுவடை வரைக்கும் பார்த்துடலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் காலையில் என்ன பண்ணியிருக்கோம், நிலத்தை வந்து தயார்படுத்திகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு காளிஃப்ளவர் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அதிகபட்சமாக 120 நாள் பயிர். நாற்றுகள் வந்து பார்த்திங்கன்னா 30 நாளில் வந்து வளரும். அதிலிருந்து 100 நாளில் அதிகப்படியாக உங்களுக்கு சொல்கிறேன், அது ரொம்ப எல்லாமே கால்குலேஷன் பண்ணோம்னா 130 நாளில் இடங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா 80 நாள்லேயே சாகுபடி கொடுத்துரும். ஆவரேஜாக 90 நாள்லேருந்து 130 நாள் உள்ள பயிர் தான் இந்த காளிஃப்ளவர். ஓகே, இதை வந்து ரெண்டு ரகமாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து சமவெளிக்கு வந்து ஒரு விதைகளும், அதே நேரத்தில் மலை பிரதேசங்களுக்கு ஒரு வித விதைகளும் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ நம்ம மாடி தோட்டங்களில் அப்படின்னு பார்க்குறப்ப நீங்கள் எந்த விதைகள்னாலும் பயிர் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்காலங்களில் ஈஸியாக வந்து வளரும். மழைக்காலங்களையும் வளரும். ஆனால் அதிகப்படியாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குளிர்காலங்களில் தான் பயிர் பண்ணுவாங்க. ஆக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நவம்பர் டிசம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு தடவை பயிர் பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மாதங்கள்லையும் என்ன பண்ணலாம், பயிர் பண்ணலாம். ஏன்னா மழையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், பயிர் பண்ணலாம். ஸோ ரெண்டுக்கும் வந்து வேறுபாடு இருக்குது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் வந்து எப்பயுமே பயிர் பண்ணுவோம், இதற்கு மாதமோ எதுவுமே நாங்கள் வந்து பண்ண மாட்டோம். ஏன்னா வளர்ச்சி மட்டும்தான் பாதிக்கும். மண் அப்படின்னு பார்க்குறப்ப எல்லா வித மண்களையும் வளரும். வடிகால் வசதி உள்ள மண்ணில் வந்து நல்லா வளரும். சில இதெல்லாம் தண்ணி தேங்குச்சுன்னு அப்படின்னா அழுகலுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கும். ஸோ தண்ணீர் தேங்குற மண் அப்படின்னாலே வந்து நிறையா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவாய்ட் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதில் எல்லாம் சில இதெல்லாம் வளர்க்க மாட்டாங்க. செம்மண்ணில் வந்து நல்லாவே வளரும். அந்த களிமண் சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா ஒரு கரிம உரம் கலந்த களிமண்ணுனா அதில் தண்ணி தேங்காது. நம்ம எப்படி களியாக இருக்காது, ஆனால் வந்து கரிம உரங்கள்லாம் கலந்து இருக்கும். அந்த வந்து பார்க்க பிசு பிசுன்னு இருந்தாலும் மண் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்காமல் ஃபுல்லாக உறிஞ்சு உங்களுக்கு எல்லா வளமே வந்து எல்லாமே வளரும், நல்லாவே வளரும். ஸோ அந்த மாதிரி மண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா காளிஃப்ளவர் வந்து பயிர் பண்ணுவாங்க. காலிஃப்ளவருக்கு வந்து ஃபஸ்ட்டு நிலங்களை தயார்படுத்துறீங்க அப்படின்னா மேட்டுப்பத்திகள் வச்சு, அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் சின்ன பெட் ஒன்று அமைச்சு அதில் வந்து நாற்றுகளை வந்து உருவாக்கணும். நம்ம இப்போ தமிழ்நாட்டில் வந்து நாற்றுகளை என்ன பண்ணலாம்னா குறைஞ்ச அளவில் கிடைக்கிது. ஸோ பெரிய அளவில் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா நாற்றுகள் வந்து வாங்குவாங்க. இல்லை நானே வந்து விதைகள் மூலமாக உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக ஒரு 300 கிராமுக்குள்ளே தான் வந்து விதைகள் தேவைப்படும். விதைகள் வந்து அந்த சின்ன வந்து நம்ம கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் இருக்கும். நாற்றாங்கால் வந்து நம்ம தனியாக வந்து பெட் அமைச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழு உரம் போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த விதைகளை ஊனிங்க அப்படின்னா விதையை ஊனிட்டு மேலே வந்து நல்ல புல்லை வந்து பரப்பி விட்டுறணும். புல்லோ இல்லை சருகையோ பரப்பி விட்டிங்கன்னா ஒரு 30 நாள்லேருந்து 40 நாளில் வந்து நாற்றாங்கால் வந்து உங்களுக்கு நல்ல நாற்றுகள் வந்து உருவாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரித்து நடலாம். பிரித்து நடுறதுக்கு முன்னாடி நிலங்களை வந்து தயார்படுத்திக்கணும். நிலங்களை தயார்படுத்துறதுக்கு நீங்கள் ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து ஒரு 30 கிலோ தொழு உரம் போட்டுட்டு நல்லா ஒரு 4 முறை உழுதுறணும். ஸோ அந்த உழுகிறப்ப என்ன பண்ணுவலாம்னா தலைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து உரங்களையும் உள்ளே கொடுத்து நல்லா உழுதுட்டு அதுக்கப்புறம் பார்கள் வந்து பார்த்திங்கன்னா 60 சென்டிமீட்டர்லையும், அதாவது 2 அடியிலையும், ஒரு செடிக்கு செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடியிலையும் 30 சென்டிமீட்டர்லையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடவு செய்யலாம். ஸோ நடவு செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆற விட்டுறணும். எப்பவுமே வந்து நீங்கள் நடவு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எல்லாமே என்ன பண்ணணும், தொழு உரம்லாம் போட்டு உழுதுட்டு தண்ணீரெல்லாம் அடிச்சுட்டு பூமி வந்து குளிர வச்சிடணும்.
குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து நடவு பண்ணலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நட்டுட்டு வந்து உயிர் தண்ணீர் கொடுப்பாங்க. ஸோ இரண்டு முறையும் வந்து பெஸ்ட்டானது தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 45வது நாள் என்ன பண்ணணும்னா திருப்பி வந்து மேலூரம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்பயும் வந்து தலைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். இதுக்கிடையில வந்து இந்த களைகள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 15 நாளில் வந்து களை எடுக்கணும், 30 நாளில் வந்து களை எடுக்கணும். உர மேலாண்மை வந்து நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக வந்து எல்லா இதுக்குமே பூச்சி தாக்குதல் இருக்கும். ஸோ அதற்கு நம்ம இயற்கை வழியில் அப்படின்னு பார்க்குறப்ப இஞ்சி பூண்டு கரைசலாக இருக்கட்டும், வேப்பெண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி தெளிக்கலாம். ஸோ அது போக வந்து அந்த ஐந்திலை கரைசல், ஏன்னா உணவுப் பொருளில் உள்ள அதை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு உணவாக கிடைக்கும். நீங்கள் ரசாயனத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு விஷமாக தான் கிடைக்கும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக உணவுக்கு மேக்ஸிமம் வந்து ரசாயன உரங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஆனால் இன்றளவிலையும் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவருக்கு பூச்சி தாக்குதல்கள்னால அதிகப்படியாக என்ன பண்ணுவாங்கன்னா சிலர் வந்து, ஒரு சில எல்லாரையும் சொல்ல முடியாது, சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை தான் பயன்படுத்துகிறோம். ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து ஃப்யூச்சரில் அவாய்ட் பண்ணுவோம். நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சி மருந்துமே அடிக்கிறது கிடையாது. இயற்கையாக அதுவே வரும். பூச்சி நத்தை எல்லாமே அதில் சிலந்திலேருந்து எல்லாமே கூடு கட்டி இருக்கும். எல்லாம் சாப்பிட்டது போக தான் நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பயிர் பண்ணுவோம். இப்படி நீங்கள் பண்ணினீங்கன்னா 60வது நாளில் பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ 60 நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு சில மண்களையும் தன்மையை பொறுத்து வந்து மாறுபடும். அதுலேருந்து ஒரு 30 நாள் அதிகபட்சமாக வந்து நல்லா வந்து பூமியோட உரத்தை பொறுத்து தன்மையாக வந்து காலிஃப்ளவர் வரும். ஸோ காலிஃப்ளவர் பூக்களை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அறுவடை பண்ணிவிட்டு நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ ரொம்ப எளிமையான முறை தான். ஓகே, நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல நடவு முறையிலேருந்து பார்க்கலாம். இந்த தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் மழை இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் தண்ணீர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை நல்ல பனி பெஞ்சாலும் நீங்கள் தண்ணீர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை மழை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா மழை தண்ணீரே போதுமானதாக இருக்கும். இன்னும் வந்து சில இடங்கள்லாம் மானாவாரியாக கூட என்ன பண்ணுறாங்கன்னா காலிஃப்ளவர் வந்து பயிர் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல வந்து காலிஃப்ளவர் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச உணவு. அமெரிக்கர்கள்லாம் அதிகமாக வந்து விரும்பி சாப்பிட்றது வந்து காலிஃப்ளவர் தான். இத்தாலியில் இன்னமும் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து அதிகமான சாகுபடி பண்ணுறதுல இத்தாலி தான் இருக்குது. அவ்வளோ வந்து காலிஃப்ளவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் நம்மளுக்கும் கண்டிப்பாக காலிஃப்ளவர் பிடிக்கல அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு போய் நடவுலேருந்து ஆரம்பிப்போம். விதையிலேருந்து காமிச்சு அதுலேருந்து நடவுலேருந்து ஆரம்பிப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் விதை. ஸோ சின்ன கடுகளவு தான் இருக்கும். இதை வந்து விதை பார்த்தீங்கன்னா இவ்வளோ விதையும் வந்து 10 ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கினோம். ஸோ இந்த விதையை தான் நடவு போகிறோம். ஸோ நடவுலேருந்து நம்ம ஃபுல்லாகவே அறுவடை வரைக்கும் பார்க்கலாம். நடவுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா நிலங்களை வந்து நீங்கள் தயார்படுத்தணும். நீங்கள் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து விதைகளை போட்டு நம்ம என்ன பண்ணணும்னா பெட்டு போட்டு நாற்றுகளை வந்து உருவாக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி என்னென்னா வெந்தயம் வந்து சாகுபடி பண்ணியிருப்போம், வெந்தய கீரை. ஸோ வெந்தயத்தை சின்ன சின்ன அறுவடை பண்ணணும். பட் மழை வந்தனால நிறையா வேஸ்ட்டாக தான் போயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலிஃப்ளவரை வந்து நடவு பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஆழமாலாம் குறி வைக்க வேணாம். ஸோ இந்த லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கோடு தான், கோடு போட்டு இப்போ வந்து விதைகள் வந்து நம்ம ஒவ்வொரு விதைகள் போட்டால் போதும்.
ஸோ பாருங்கள், அவ்வளோதான். நம்ம மண்ணை போட்டுட்டு என்ன பண்ணோம்னா, சின்ன புல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எப்பயும் சருகு போடுவோம்ல, அந்த மாதிரி மேலே வந்து சின்ன போர்வை மாதிரி என்ன பண்ணோம்னா அந்த புல்லெல்லாம் போடணும். இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சருகோ இல்லைன்னா சின்ன புல் இருந்துச்சுன்னா அதை அப்படியே மேல் போர்வையாக வந்து போத்தி விட்டிங்கன்னா அது போதும். இவ்வளோதான். இனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாளைக்குள்ள வந்து என்ன ஆகும்னா முளைக்க ஆரம்பிச்சிடும். 30 நாள் நல்லா நாத்தா வந்து வந்துடும். ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம வந்து போய் அறுவடைக்கு போவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 30 நாளைக்கு மேலே ஆன நாற்றுகள். ஸோ இதை எடுத்து வந்து நட்டாச்சு. ஸோ ஒரு 40 நாளே இருக்குன்னு வைங்களேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எடுத்து நட்டுருக்கு. நட்டது வந்து எவ்வளோ பெருசாகிடுச்சுன்னு பாருங்கள். 30 நாளைக்கு மேலே எடுத்து நட்டோம். இப்போ ஒரு 40 நாள் ரேஞ்சில் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்னன்னா வளர்ச்சி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை வந்து அறுவடை பண்ணிடலாம். காலிஃப்ளவர் எப்பயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலைக்கு, முட்டைக்கோஸ் இலைக்கும் காலிஃப்ளவர் இலைக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இது பாருங்கள், முட்டைக்கோஸ் இலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒடுங்கி உள்நோக்கி போகும். அப்போ தான் வந்து முட்டை கட்டும். ஆனால் காலிஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து விரிஞ்சு பின்னோக்கி வரும். ஸோ இதுக்கு தான் வந்து டிஃப்ரென்ஸு. நீங்கள் வந்து திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் கால்குலேஷன் பண்ண முடியாது எதுன்னு. பட் உள்ளே இருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இது பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து இதை அறுவடை பண்ணிடுவோம். அறுவடை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் செடியெல்லாம் அறுத்து போட்டுறாதீங்க. இதுக்கு கீழே இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தண்டு, அதை மட்டும் அறுத்துட்டு விட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நடவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு புது நாற்று கிடைக்கும். ஸோ அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், அறுவடை, அதாவது திருப்பி நட்டு அதிலேருந்து நீங்கள் வந்து பூக்கள் எடுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அறுத்து எடுத்துருவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து எடுத்துருவோம். ஓகே, இப்போ நம்ம வந்து அறுத்து எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி அறுத்துட்டு இப்படியே விட்டுருங்க. இதுலேருந்து நான் சிம்பு அடிக்கும். ஸோ நான் அதில் இன்னொரு செடியில் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இலையும் கொஞ்சம் பிடிங்கிட்டேன். ஏன்னா நம்ம இலையும் பார்த்தீங்கன்னா நம்ம காலிஃப்ளவரோட சேர்த்து சமைக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஓகே, நான் போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி புது இதில் இதே செடியில் சிம்பு எப்படி அடிக்கும் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது புது நாற்றுகள் எப்படி வரும் அப்படின்றதையும் காட்டுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா இடையில சிம்பு அடிக்கும்னு. இந்த பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பாருங்கள் எத்தனை அடிச்சிருக்குன்னு. ஒரே நாற்று தான், ஒரு தண்டுலேருந்து எத்தனை பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு 4-5 இருக்குங்களா. இப்போ இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கிள்ளி, இப்போ பாருங்கள், நான் கிள்ளி ஒடிச்சு எடுக்கிறேன். எடுத்தாச்சுங்களா. இப்போ நீங்கள் வந்து இதை போய் ஒன்று தனியாக பூமியில் நட்டால் கூட வளர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த தண்டை வந்து நறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை போய் நம்ம நட்டலாம். இதை நட்டாலும் நம்ம அடுத்து வந்து இது வளர வளர எப்படி நம்ம வந்து ஒட்டுக்கட்டின முறைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த காலிஃப்ளவருக்கும் பொருந்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் வேறு இதை போய் நட்டுட்டு அடுத்து வேறு என்ன ஒர்க் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம என்ன பண்ணோம்னா சின்ன ஒரு மண்ணை கிளறி விட்டு அதில் தொழு உரம் போட்டு இப்போ வந்து மண்ணை ரெடி பண்ணிட்டோம். ஸோ நல்லா பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. இப்போ ஒன்றுமே இல்லை, சின்னதாக பறித்து நல்ல வேர் வந்து உள்ளே போகிற அளவுக்கு பண்ணிட்டு மேலே வந்து நல்ல இந்த மாதிரி அணைச்சி விட்ருங்க. அணைச்சி விட்டுட்டு என்னன்னா வெயில் வந்து நம்ம இப்போ சுள்ளு அடிச்சிச்சு அப்படின்னா நீ என்ன ஆனால் காஞ்சிரும். ஸோ நீங்கள் மாடி தோட்டம் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி வந்து சில கவர்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் சும்மா இப்படி அந்த நிழல் கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா அந்த இப்போ வெயில் வந்து சுள்ளுன்னு படாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம சாயந்தரத்து போல் எடுத்துட்டு எப்பயும் போல் நம்ம நார்மலாக நீர் வந்து பாய்ச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 65வது நாள் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் பண்ண கிடையாது, சின்ன சின்ன ஒர்க்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.